ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான பலாக்காய் சிப்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இது வந்து கன்னியாகுமரியில் ரொம்பவே ஃபேமஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 6 மந்த் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்காக பலாக்காய் இந்த மாதிரி எடுத்துகிட்டு உள்ளே இருக்கக்கூடிய சீடை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. தனியாக எடுத்துகிட்டு இப்போ இந்த சதை போர்ஷனை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம். இப்போ இன்னொரு சின்ன பவுலில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு, சூடான தண்ணி ஒரு 1/4 கப்பு போல் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம தனியாக மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா சூடான ஆயிலில் அந்த பலா காயை நம்ம வந்து நல்லா வறுத்தெடுக்கணும். இது ரெடியாகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்தெடுங்க. கொஞ்சம் அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கரைச்சி வச்சுருக்க மஞ்சள் உப்பு அந்த தண்ணியும் நம்ம இதுக்குள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா ஒரு கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்துடலாம். இதை வந்து நல்ல ஒரு டிஷ்யூவில் போட்டு எண்ணெய் எல்லாம் எக்ஸஸாக இருக்கிறது நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சிங்க அப்படின்னா 6 மந்த் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஈவினிங் டீக்கு ஒரு பக்காவான ஸ்நாக் ரெசிபி. ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you.